அனைவருக்கும் சித்தர் திருமூலர் யோக பீடத்தின் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது, அதாவது நம்முடைய தேவைகள் அனைத்தையும் உடனே நிறைவேற்றக்கூடிய ஒரு மன வலிமையை கொடுக்கக்கூடிய ஆசனத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆசனத்தின் மூலமாக நமது முதுகுத்தண்டானது வலிமை பெறுகிறது. முதுகுத்தண்டு வலிமை பெற வலிமை பெற நமது எண்ணங்கள் நேர்மறையாக உருப்பெறுகிறது. இந்த நேர்கொண்ட எண்ணத்தின் மூலமாக நாம் என்ன விரும்புகிறோமோ அதை உடனே நிறைவேற்றக்கூடிய திறன் நமக்கு கைவரப்பெறுது. வாங்க இந்த பயிற்சி எப்படின்னு பார்ப்போம். ஜன்னல் இருந்துச்சுன்னா ஜன்னல்கிட்ட இப்படி நின்றுக்கணும். 10 விரலில் தான் நிற்கணும். இப்போ விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நேராக நிற்கிறீங்க, 10 விரலில் தான் நிற்கணும். பின் பாதத்தை ஊனக்கூடாது. 10 விரலில் நிற்கணும். இப்போ பாருங்கள், ஜன்னலை பிடிச்சிக்கோங்க. இப்போ உட்காரும்போது ப்ரீத் அவுட், எந்திரிக்கும் போது ப்ரீத் இன். ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா. ஓகேவா? பண்ணலாமா? ஆன்சர் பண்ணுங்க. ஆமாம், ஜன்னல் பிடிச்சிங்க அப்படின்னா நல்ல ஸ்டெடியாக வளையலாம், நல்லா வளையலாம். ஜன்னல் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா, ஏன்னா இதில் வந்து 2 விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்று, 10 விரலில் தான் நிற்கணும், நம்பர் 1. நம்பர் 2, எவ்வளோ முடியுமோ ஸ்பைனல் கார்டை கீழே கொண்டு போகணும். இந்த 2 பொசிஷனுக்கும் உங்களால் ஜன்னலை பிடிக்க முடியாமல் தரையிலே செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. ஆனால் கீழே விழுந்துடாதீங்க, பார்த்து செய்யுங்க. ஜன்னல் இல்லை அப்படின்னா இங்கே பாருங்கள், ஜன்னல் இல்லை அப்படின்னா ஓம் சிவா, ஓம் சிவா இப்படி பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறது புரியுதா? பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க. ஆனால் இதோட சரியான அளவு என்ன அப்படின்னா, நம்மளோட தொப்புள் அளவுக்கு பிடிக்கணும். அதுதான் முறை. நம்முடைய தொப்புள் அளவுக்கு கை பிடிக்கணும். சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா? முதல்ல 10 விரலில் நின்றுக்கோங்க. 10 விரலில் தான் நிற்கணும். இப்போ நம்முடைய தொப்புள் அளவுக்கு ஜன்னலை பிடிச்சிக்கோங்க.
இப்போ உங்களுடைய பிரார்த்தனையை உங்களுடைய அநாகத சக்கரத்தில் நிலை நிறுத்தணும். உங்களுடைய வேண்டுதலை உங்களுக்கு முன்னால் ஐயன் ஈசனும் அம்மை உமையாளும் ஐயன் விநாயக பெருமானும் கந்த பெருமானும் இருப்பதாக பாவனை செஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஆசனத்தின் மூலமாக ஈசன்ட்ட நீங்கள் ஈசனை கட்டாயப்படுத்துறீங்க. இதில் மந்திரம் என்ன அப்படின்னா, இழுக்கிற மூச்சு தா, விடுற மூச்சு சிவா, இழுக்கிற மூச்சு தா. இப்போ பாருங்க, தா சிவா, தா சிவா, தா சிவா, தா சிவா. எப்படி ஒரு பிடிவாதம் கொண்ட குழந்தை தன் தாயிடம் அடம்பிடித்து ஒரு விஷயத்தை கைப்பற்றுமோ, அதை போல் நீங்கள் இறைவன்கிட்ட பிடிவாதம் பண்ணக்கூடிய ஒரு கிரியா பயிற்சி தான் இது.
ஓம் சிவா, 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 Om Shiva, Om Shiva, Om Shiva, Om Shiva, Om Shiva, Om Shiva.
நமது உடலை வலுவாக்கக்கூடிய யோக பயிற்சிகள், நமது மனதை நேர்மறை சிந்தனையில் உருவேற்றக்கூடிய தியான பயிற்சிகள், அப்புறம் நமது இஷ்ட தெய்வத்தை உணரக்கூடிய ஆழ்நிலை தவ பயிற்சிகள், இது எல்லாமே நமது ஆசிரமத்தில் ஆன்லைன் வகுப்பாகவும் நேரடி பயிற்சியாகவும் கொடுத்துட்ருக்கோம். இல்லை நேரில் வரக்கூடியவங்க நம்ம ஆசிரமத்தில் வந்து ஒரு 2 நாள் தங்கியிருந்து இந்த பயிற்சிகளை நீங்கள் எடுத்துக்கிடலாம். நேரில் வர முடியாதவங்க தினமும் காலையில் 6 to 7 online வகுப்பில் இந்த வகுப்புகள்லாம் நடக்கு. நீங்கள் வீட்டில் இருந்தவாறே இதை கற்றுக்கிடலாம். விருப்பம் உள்ளவங்க இந்த தினமும் நடக்கக்கூடிய ஆன்லைன் யோக பயிற்சி வகுப்பில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். அன்பர்கள் அனைவரையும் உடல் ஆரோக்கியத்தோடும் உங்கள் விருப்பங்கள் அனைத்தையும் நீங்கள் நிறைவேற்றி நீங்கள் நிறைவோடு வாழ உங்களை வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கள்.